அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது சித்திரை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால், சித்திரை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம், அது என்ன சொல்லலாம்னா துலாத்தில் இருக்கின்ற சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் இவர்கள் என்ன செய்வாங்கன்னா, சகோதர சகோதரிக்கு இடம் கொடுக்காமல் இருப்பது. சரி, இவங்க நல்ல மனுஷங்க, எந்தவித பிரச்சனைகளும் சகோதர சகோதரிக்கு செய்யவில்லை என்று சொன்னால், சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலோ 4ஆம் பாதத்திலோ ஒரு கிரகம் இருந்தால் உங்களுடைய சகோதரியோ சகோதரனோ உங்களை அவமானப்படுத்துவார். எந்த ரீதியில்? உங்களுடைய கௌரவத்தை உங்கள் ஊரில் உங்கள் கௌரவத்தை என்ன சொன்னேன்னா, உங்களுடைய சகோதரனோ சகோதரியோ கண்டிப்பாக கெடுத்துருவாங்க. இது நடக்குமா அப்படின்னா நடக்கும். சேலஞ்சு பண்ணி பார்த்துருவோம். ஏன்னா அப்படி ஒரு ஜாதகம் இருக்குதா சார்? இருக்குது, இருக்குது. நான் பேசுகிறது ஃபுல்லாகவே ஒவ்வொன்றையும் ரிசர்ச் பண்ணி அனலைஸ் பண்ணி தான் பேசுகிறது. சும்மா புத்தம் புதுவாக பேசிட்டு என்ன பண்ணுறது? அப்போ நீங்கள் என்ன சுதாரிச்சுக்கிடுவீங்க இல்லையா? அதாவது சித்திரை நட்சத்திரத்தில் ஒரு 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அது கர்மா. கர்மா. அப்போ அந்த கர்மா அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த 3ஆம் பாதம் அப்படிங்கிறது என்ன சொல்கிறேன்னா எங்கே இருக்குது? 3ஆம் பாதத்தோடைய கர்ம வினை எங்கே இருக்கிறது என்று சொன்னால் துலாத்தில் இருக்குது. 4ஆம் பாதம் எங்கே இருக்குது? அதோடைய கர்ம வினை அம்சத்தில் போய் என்ன சொன்னான்னா விருச்சிகத்தில் இருக்கிறது. இந்த துலாமும் விருச்சிகமும் அம்சம் அம்சம் அப்படின்னா என்ன சொல்கிறேன்னா நவாம்சம். அப்போ இந்த நவாம்சத்தில் போய் இந்த பாதங்களில் கிரகம் இருந்து 3 4 பாதங்களில் கிரகம் இருந்தால் துலாம் விருச்சிகத்தில் தான் விழுகும். அப்போ அங்கே துலாம் விருச்சிகத்தில் தான் விழுகும் அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த துலாமும் விருச்சிகமும் என்ன அமைப்பு அப்படின்னு நான் என்ன சொன்னேன்னா, துலாம் என்று சொன்னாலே என்ன சொல்கிறான்னா இந்த சித்திரை நட்சத்திரம் இணைவு அப்படின்னா, இணைவு, ஒன்றை ஒன்று இணைப்பது. ஏன்னா மிதுனத்தையும் கன்னியையும் இணைக்கணும்.
சாரி, கன்னியமும் துலாமும் இணைக்கும். அப்போ கன்னி என்பது என்னது? பெண். துலாம் என்பது என்ன? ஆண். ஒரு ஆணையும் பெண்ணையும் இணைச்சி விட்டுரும். இந்த ஆணையும் பெண்ணையும் இணைச்சி விட்டுரும்னா ஏன் இணைச்சி விடுது இப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் சொல்லணும் இல்லையா? ஆணையும் பெண்ணையும் இணைச்சி விட்டு அங்கே வந்து என்ன சொல்கிறான்னா துரோகம் நடக்கும். அங்கே சுவாதிங்கிற ஒரு நட்சத்திரம் இருக்குது. சுவாதிங்கிற ஒரு நட்சத்திரம் இருக்குது. இந்த சுவாதியோடைய உண்மையான நிலைமை என்ன அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து அது சனி சாபம் பெற்ற நட்சத்திரம். அப்போ சனி சாபம் பெற்ற நட்சத்திரமாக இருக்கிற காரணத்தினால இந்த சித்திரை நட்சத்திரம் 3, 4 பாதங்களில் வந்து யாருக்கு கிரகம் இருந்தாலும் அங்கே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தன்னுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாலோ அல்லது வந்து ஒன்று விட்ட சகோதரிகளாலோ அல்லது ஒன்று விட்ட சகோதரனாலோ அல்லது நம்முடைய குலத்துக்கு வந்து இழிநிலையை கொடுக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய ஒரு கௌரவ பிரச்சனை அங்கே வந்துடும். இதனால் என்ன நடக்கும்? போனவன் சும்மா போகமாட்டான்ல, போயிடுவான். அதாவது ஒரு வைப்ரேஷனில் ஒரு காதல் அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியத்தில் அந்த இச்சைக்காக அவன் போயிடுவான். போயிட்டு என்ன செய்வான் தெரியுமில்ல? கொஞ்ச நாள் கழித்து எல்லாமே வந்து என்ன சொன்னான்னா சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து எல்லாம் இருந்து என்ன சொன்ன எல்லாம் இருந்து அந்த ஒரு மூர்க்கத்தில் செய்வது தான். ஒரு கொலை கூட ஒரு மூர்க்கத்தில் செய்வது தான். அவன் தனிமையில் இருக்கும்போது இதை ஏன் செய்தோம், இந்த தவறை நாம் செய்தது தவறு அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியத்தை வந்து அவன் வந்து நினைக்காமல் இருக்க மாட்டான், நினைப்பான். அப்படி நினச்சிருவான். அப்படி நினைக்கும் போது என்ன சொல்கிறான்னா, நினச்சிட்டு திரும்ப என்ன செய்வான் தெரியுமா? இந்த பிறந்த இடத்துக்கே வருவான். வந்து வந்து என்ன சொன்னான், அந்த உறவை புதுப்பிக்க நினைப்பான். தம்ம ஓடி போனது அப்படிங்கிறத வந்து பெருசாக எடுத்துக்கிட மாட்டான். ஏன்னா அவனுக்கு அந்த பக்குவம் சார்ந்த விஷயம், அந்த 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 அதாவது ஒரு ஆர்வம் சார்ந்த. இப்போ நம்ம வந்து என்ன ஒரு கடையில் போய் சாப்பிட்றோம். முதல்ல 4 வாய் நல்லா வேக வேகமாக வைப்போம். முதல் சோறு நல்லா சாப்பிட்ருவோம். ரெண்டாவது சொன்னோம், மூணாவது சோறு வாங்கும்போது என்ன சொன்னான்னா நம்முடைய வேகம் வந்து என்ன சொன்னா குறைந்து விடும். இதே மாதிரி தான் வாழ்க்கை. அப்போ தப்பு பண்ணுறவர்கள் அத்தனை பேருமே ஒரு ஆர்வத்தில் வந்து ஒரு துடிப்பில் தன்னுடைய சுய அந்த உடலுக்காகத்தான். இந்த காதலில் வந்து கூட்டிகிட்டு ஓடிட்டு போடுறவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் என்ன சொன்ன பக்குவமான ஆள்கள் நான் நினைக்கிங்க? டெஃபினட்டாக பக்குவமான ஆட்கள் கிடையாது. என்ன சாதிக்க போகிறான்னு நினைக்கிங்க? அவன் என்ன சாதிக்க போகிறான்? அவனால் சாதிக்கக்கூடியது வந்து என்ன சொன்ன ஒரு 28 நாள் சாதிப்பான். அது எல்லாத்துக்கும் தெரியும். 28 நாள் வந்து கல்யாணம் முடித்தவனுக்கு சந்தோஷமாக தான் இருக்கும். 29வது நாள்ல இருந்தால் அவனுக்கு பிரச்சனையாகும். 29வது நாள். அதனால தான் சொன்னால் ஆசை 60 நாள், மோகம் 30 நாள். உனக்கு ஆசை 60 நாள் தான்டா, மோகம் வந்து 30 நாள் தான். அதனால தான் 28வது நாள் சொன்னேன். 28வது நாள் அந்த பெண்ணு வந்து என்ன சொல்லுவான்னா தலைக்கு ஊற்றிடுவான்.
கர்மாந்திரம் என்று சொல்லக்கூடியது எங்கே இருக்கிறது? உன்னுடைய வந்து விந்தணுவில் தான் இருக்கிறது. அந்த கர்மாந்திரத்தை வந்து என்ன சார், நீ 28 நாள் சந்தோஷமாக அனுபவிப்ப. புதுசாக கல்யாணம் முடிச்சவன் 28 நாள் சந்தோஷமாக அனுபவிச்சிருவான். 29வது நாள் ஒன்று என்ன சொல்கிறான்னா, தலைக்கு ஊற்றின பிறகு உனக்கு சீரழிவு இருக்குது. அப்படியே அந்த குழந்தை வந்து கன்சீவ் ஆகிட்டான்னா வந்து என்ன சொல்கிறான், உனக்கு அன்னையிலேருந்து சந்தோஷம் போச்சு, சந்தோஷம் போச்சு. இது யாருக்கு அப்படின்னு சொன்னேன். எல்லாருடைய கல்யாணம் முடித்தவங்களுக்கு இதான சார் நிலைமை, என்ன புதுசாக அப்படின்னு. ஓடி போகிறவனுக்கு மட்டும்தான். ஓடி போகாதவனுக்கு பிரச்சனையே கிடையாது. அவன் தான் என்ன சொல்கிறான்னா, அப்பா அம்மாக்களால் பார்த்து, அருந்ததி பார்த்து, அம்மி மிதித்து, சாஸ்திரப்படி வந்து என்ன சொல்கிறான்னா, அவனுக்கு வந்து சாந்தி முகூர்த்தம் குறிக்கப்பட்டு அவன் வாழ்க்கையை தொடங்குறான். சார், அப்படி குறித்த கல்யாணங்கள்லாம் சிறப்பாக இருக்கிறதா? இருக்கிறது. உங்களுக்கு வந்து தெரிகிறது ஃபுல்லாக வந்து என்ன சொன்னான்னா தப்பாக கண்ணுக்கு தெரியுது. கல்யாணம் முடித்தவனில் என்ன சொன்னான்னா வந்து, நான்லாம் எத்தனையோ கல்யாணங்கள் முடிச்சு நல்லா தான் இருக்கிறான். 2 குழந்தைக்கு பேர் வைக்க வருவான். அதுக்கடுத்து அந்த குழந்தை 15 வயசு ஆயிடுச்சு சார், 10th இவன் பாஸ் பண்ணணும் சார், நல்லா இருக்கான், நல்லா வைக்கணும் சார், இவனை இதை கொண்டு வரணும் கொண்டு வந்திருக்கான். என்ன காரணம்னா, கல்யாணத்துக்கு முதல்ல முகூர்த்தம் குறிக்க தெரியணும். எந்த நாளில் குறிக்கணும். எனக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் வேணும்னு இங்கே கல்யாணத்தை குறிக்க வந்தான்னா நான் என்ன செய்வேன் தெரியுமா? உனக்கு குறித்து கொடுக்க முடியாதுன்றேன். ஞாயிற்றுக்கிழமை வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரு கண்ணுள்ள நாள், இருகண்ணுள்ள நாள் கிடையாது. கல்யாணம் வைக்க வேண்டும் என்று சொன்னால் திங்கள் இருகண்ணுள்ள நாள், புதன் இருகண்ணுள்ள நாள், வெள்ளிக்கிழமை இருகண்ணுள்ள நாள். இந்த நாட்களில் கல்யாணம் வை. எனக்கெல்லாம் கல்யாணம் நடந்தது திங்கக்கிழமை. 33 வருஷம் முடிஞ்சு 34வது வருஷம் பிறக்க போகுது. வாழ்க்கையில் வந்து போராட்டங்கள் இருந்தது, வெற்றி இருந்தது, இப்போ போராட்டங்கள் இருந்தது, இல்லைன்னுலாம் சொல்லலை. அதுக்காக வந்து என்ன சொன்னேன்னா, கணவன் மனைவி வந்து என்ன சொன்னேன்னா, பிரிஞ்சிட்டோமா? இல்லை, நல்லா தான் இருக்கோம். நல்லா தான் இருக்கோம்னா என்ன சொல்கிறேன்னா வந்து, நமக்கு இறை சக்தி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இயற்கையாகவே ஜாதகத்தில் இருக்கணும். அதை குறிக்கும்போது நல்லா தான் குறிச்சார். ஒரு வயதான எனக்கு அவர் குருநாதர் தான். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் குறித்தார். உத்திரட்டாதி நட்சத்திரம் என்னுடைய சேமத்தாரை நட்சத்திரம் 4வது நட்சத்திரத்தில் தான் குறித்தார். அது என்றைக்குமே வந்து என்ன சொல்கிறான்னா, போராட்டங்கள் இருந்தது, வெற்றி பெறுவதற்கு வந்து ஒரு அற்புதமான வழிகள்லாம் இருந்தது. ஆனால் வெற்றி பெற்றோம். ஆனால் அங்கே கல்யாணம் குறிக்கப்படும் போது கட்டிய மனைவியுடைய ஜாதகத்தில் வந்து சூரியன் நின்ற நட்சத்திரத்திற்கு எத்தனாவது நட்சத்திரத்தில் வந்து கல்யாணத்துக்கு நாள் குறிக்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அதான் விவாக முகூர்த்தம். அந்த விவாக முகூர்த்தத்தை பார்க்காமலே என் இஷ்டத்துக்கு நான் பாட்டு குறிச்சிட்டேன் அப்படின்னா கல்யாணம் அந்து போகும். ஒரு இடத்துல வந்து கல்யாணம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, விவாக முகூர்த்தத்துக்கு பொருத்தமில்லாத நட்சத்திரத்தில் போய் வந்து ஒரு கல்யாணத்தை குறிக்கப்பட்டிருக்கிறது. எப்போ இவனை விட்டு நான் ஓடணும் அப்படிங்கிறது, எப்போ இவனை விட்டு நான் ஓட, அப்படிங்கிற வார்த்தைகள் வந்து விட்டது. கட்டிய கணவன் தான், 2 பிள்ளை பத்து இருக்குது, வீடு இருக்குது, வாசல் இருக்குது, எல்லாம் இருக்குது. எப்போ நான் இவனை விட்டு ஓடி போகிறேன், எப்படி இவனை விட்டு நான் வந்து விலகணும், என்னால் இருக்க முடியல இந்த வீட்டுக்குள்ளே. அவன் என்ன சார் குடிசை வீட்டில் இருக்கான், வாழ்க்கையை நல்லா ஓட்டுறான், எல்லா வசதியும் இருக்குது, சோஃபா இருக்குது, ஃபேன் இருக்குது, பிரிட்ஜ் இருக்குது, லெட்டின் பாத்ரூம் வீட்டுக்குள்ளேயே இருக்குது, எல்லா வசதியும் இருக்கிறது. ஒரு கிராமத்தில் விவாக முகூர்த்தம் சரியாக குறிக்காத காரணத்தினால், விவாக சக்கரத்தின்படி முகூர்த்தம் குறிக்காத காரணத்தினால் இன்றைக்கு வரை வந்து என்ன சொன்னா கல்யாண வாழ்க்கையில் நிம்மதி இல்லை. அப்போ எல்லா மனிதனுடைய வாழ்க்கையிலும் சித்திரை நட்சத்திரத்தில் வந்து 3ஆம் பாதத்திலும் 4ஆம் பாதத்திலும் ஒரு கிரகம் இருந்தால் அவன் சமூகத்தில் வந்து தன்னுடைய சகோதர சகோதரிகளால் அவமானப்படுத்தப்படுவான். எப்படி அவமானப்படுத்தப்படுவான் என்று சொன்னால், சகோதர சகோதரிகள் இவனுக்கு வந்து கௌரவ பிரச்சனையாக திருமணம் சார்ந்த விஷயத்திலோ அல்லது பூமி சார்ந்த விஷயத்திலோ மனை சார்ந்த விஷயத்திலோ இவனுக்கு துரோகம் பண்ணுவாங்க, உறுதியாக பண்ணிடுவாங்க, உறுதியாக பண்ணுவாங்க, உறுதியாக பண்ணுவாங்க. அப்போ உறுதியாக பண்ணும்போது என்ன சொல்கிறான்னா, திரும்ப இவன் காலடிக்கு தான் வருவாங்க. இவன் காலடிக்கு வரும்போது இவன் என்ன செஞ்சிருவான் அப்படின்னா வந்து என்ன செஞ்சிருவான், குடும்பத்திற்கு இந்த மாதிரி அவமானத்தை தேடி கொடுத்து விட்டு போன நீங்கள் இங்கே திரும்ப வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு எந்த வித சொத்து பத்தும் கிடையாது. நீங்கள் தான் குடும்பத்தை அவமானப்படுத்திட்டு போயிட்டீங்கல்ல, குடும்பத்தை அவமானப்படுத்திட்டு போயிட்டீங்கள, உங்களுக்கு என்னத்துக்கு வந்து என்ன சொன்னாங்களாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஃபைட் பண்ணுவாங்க. இப்போ புரியுதா? இப்போ புரியுதா? நான் எதுக்கு வந்து என்ன சொன்னேன், சித்திரை நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் இந்த மாதிரியெல்லாம் நடக்கும். திரும்ப வருவாங்க. வரும்போது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒன்றுமே சொல்லக்கூடாது, உனக்கு பங்கு வேணுமாக்கும் வாங்கிட்டு போன்னு கொடுத்துருங்க, வாங்கிட்டு போன்னு கொடுத்துருங்க, வாங்கிட்டு போன்னு கொடுத்துருங்க. ஏன்னா அதில் தான் உங்களுக்கு ஊழ்வினை வரும். அவன் என்ன சொல்கிறான்னா, சித்திரை நட்சத்திரத்தில் கிரகம் வந்து உனக்கு உட்கார்ந்தது, உன்னுடைய கர்மாவை சகோதரர்களால் வந்து உனக்கு வந்து ஒரு சாபம் வர வேண்டும் என்பது விதி. இதுக்கு தான் ஜோதிடத்தை வந்து நான் நாடணும்னு சொல்லுவேன். அப்போ அங்கே என்ன கேட்பான், பொம்பளை பிள்ளையாக இருந்தால் என்ன போனது என்ன செய்யும், ஐயா எனக்கு ஏதாவது வந்து கொடுங்க அப்படிங்கும். உண்மையாகவே அவளுக்கு என்ன போடணுமோ அந்த கழுதையை தூக்கி தூரத்தில் எரிஞ்சிடணும். இந்த கழுதை ஒரு தப்பு பண்ணிருச்சு அப்படிங்கிறதுக்காக நான் தரமாட்டேன்னு சொல்லக்கூடாது, இந்த வாங்கிட்டு போயிருமா, அவ்வளோதான். நல்லதோ பொழுதோ எங்களால் நாங்கள் கூப்பிடணும்னு நினச்சா கூப்பிடுவோம், உனக்கு உண்டான பொருள்களை நீ வாங்கிட்டு போயிரு, அது தப்பு கிடையாது அப்படின்ட்டு விட்டுறணும். சகோதர சகோதரங்களுக்குன்னா என்ன வரும்? பூமியால் பிரச்சனை வரும். என் ரெண்டு காடு வீடு கிடக்கும், இல்லை வீடு இருக்கும், எனக்கு தான் வேணும் அப்படிமா. என்ன செய்யணும்? உன்னுடைய ஊழ்வினை சித்திரை நட்சத்திரத்தில் வந்து 3, 4 பாதத்தில் வந்து கிரகம் இருந்தால் உனக்கு அது கர்மா பீடையை கொடுக்கும். நீ என்ன செய்யணும்? இந்த சொத்தை நீ எழுதி வாங்கிக்கப்பா அப்படின்ட்டு எல்லாரும் கேட்பாங்க, சார் 1 கோடி ரூபாய்க்கு இருக்குமே, நான் என்ன செய்ய அப்படின்னா, அவனுக்கு உண்டான பங்கை முறையாக பிரித்து கொடுத்துரு. ரெண்டாவது, சித்திரை நட்சத்திரத்தில் எந்த மனிதன் பிறந்தாலும், கன்னியில் பிறந்தாலும் துலாத்தில் பிறந்தாலும் அவனுக்கு பூர்வீகத்தில் வாழ வேண்டிய விதி கிடையாது. பூர்வீகத்தில் வாழ வேண்டிய விதி கிடையாது. அப்போ பூர்வீகத்தில் வாழ வேண்டிய விதி கிடையாது. அப்போ எதுக்கு அப்படின்னா, செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்த அத்தனை பேருக்குமே என்ன சொல்கிறான்னா, சூரியன் துரோகம் பண்ணுவான். வாழ்வியல் கர்மாவில் சூரியன் துரோகம் பண்ணுவான். அப்போ என்ன செய்யணும்? கல்யாணம் வரைக்கும் அங்கே இருந்துடணும். உடன்பிறப்புகள் இருந்து இந்த மாதிரி நம்ம கஷ்டத்தை கொடுத்துருச்சுன்னா என்ன சொல்கிறான்னா வந்து, இந்தாங்க உங்களுக்கு உண்டானதை எடுத்துக்கிடுங்க, உங்களுக்கு உண்டானதை எடுத்துக்கிடுங்க, எனக்கு உண்டானது இருக்கட்டும், பின்னாடி நான் பார்த்துடுறேன் அப்படின்ட்டு ஒதுங்கி வந்துடணும். வந்தால் இந்த துலாத்தில் இருக்கின்ற 3, 4 பாதங்களில் கிரகம் இருக்க பிறந்தவனுக்கு யோகம் எங்கே இருக்கிறது? யோகம் எங்கே இருக்குதுன்னு தெரியணும்ல. இவன் பொண்டாட்டியால் தான் இவனுக்கு யோகம். இவன் இத்தனை அதான் அவமானப்படணும். அவமானப்பட்ட பிறகு என்ன சொன்னான்னா சொத்தை பிரித்து கொடுத்துடணும். இல்லை சொத்தே இல்லை சார், ஏதோ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அது தப்பு பண்ணிட்டு போயிடுச்சு சார், என்னத்தையாச்சும் ரெண்டு செலவு கேட்குது சார், இங்கே கொடுக்கணும், நீ அரைமடாமனாலும் என்ன என்ன இருந்தப்போ வச்சுக்கோ அப்படின்னு. அரைமடாமல் என்னால் முடிஞ்ச, நானும் ஒரு குடும்பம் வச்சுருக்கேன், என்னை ரொம்பவும் கஷ்டப்படுத்திடாது, நீ செய்த தவறு, நான் என்ன பண்ண முடியும், இந்த என்னால் முடிஞ்ச நீ 500 ரூபா கேட்டியா, இந்த ஒரு 300 ரூபா இருக்குது வச்சுக்கோ அப்படின்ட்டு நீங்கள் அந்த சகோதர உறவுகளை வந்து என்ன சொன்னான்னா வாயால் சாபம் வாங்கக்கூடாது. வாங்கிவிட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை வந்து கல்யாண வாழ்க்கை பாதிக்கப்பட்டு, கல்யாண வாழ்க்கை பாதிக்கப்பட்டு. அதனால் உங்களுடைய தகப்பன் வழியில் வருகின்ற தகப்பன் வயிற்று பிள்ளைகளால் கூட பிறந்தவர்களால் வருகின்ற அவமானத்தை நீங்கள் சகிக்க வேண்டும். தகப்பனுடைய சொத்தில் வந்து நீங்கள் பங்கை வந்து என்ன சொன்னான்னா அதை பெருசாக கருதக்கூடாது. கூட இருந்ததுன்னா எப்பா எல்லாரும் எடுத்துக்கிட்டு எனக்கு உண்டான காசை கொடுத்துருங்கன்னு கேட்டுருங்க.
அது ஒரு விதத்தில் நியாயம். இல்லைப்பா உங்கள் பங்கை நல்லபடியாக பிரித்து கொடுத்துருந்தோம்ப்பா, எனக்கு ஒன்றும் வேண்டாம்டா அப்படின்ட்டு போயிடுறது நல்லது. இதனால் டபுள் பங்கான யோகத்தை வந்து யார் தருவார்கள் என்று சொன்னால், சித்திரை நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கின்ற தோஷத்தை வந்து நாம் எப்படி தீர்க்க வேண்டும் என்பதை எப்படி தீர்க்கணும்? விட்டு கொடுத்துடணும். அப்போ விட்டு கொடுத்தாச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கை சோலை வனமாக மாறிவிடும். சோலை வனமாக மாறிவிடும். உங்களுடைய மனைவியால் உங்களுக்கு பெருத்த யோகம் கிடைக்கும். லக்ஸுரிஸ். நீங்கள் இதை எப்படி நான் எடுத்து சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா, எங்களுடைய உறவுகளில் ஒரு சித்திரை நட்சத்திரம் உண்டு. அந்த உறவை வந்து நான் பார்த்தது, இதை விட்டுறணும், விட்டாச்சு. இதையும் விட்டுறணும், விட்டாச்சு. ஓகே, ஊரை விட்டு காலி பண்ணிடணும், பண்ணியாச்சு. பண்ணியாச்சு. என்ன நடந்தது? திருமணம் நல்லபடியாக நடந்தது, மனைவியால் யோகம் வந்தது, குழந்தையால் யோகம் வந்தது, வீடு கட்டுவதற்கு இடம் வாங்கியாச்சு, தோட்டம் வாங்கியாச்சு, அத்தனை வாங்கியாச்சு, கார் வசதி, ஆல் ஆஃப் that, பொருளாதாரம் நோ ப்ராப்ளம். எதை இழந்ததுனால்? அப்பன் வழி சொத்து காணி நிலத்தில் எனக்கு வேண்டாம். எங்கள் அப்பன் பெட்டில் சொத்துன வீட்டில் வந்து என்ன சொன்னான், எனக்கு பின்னாடி 2 பேர் இருக்கான், அவன் பங்கு போட்டுக்கிட்டோம், என் கூட பிறந்தவளுடைய ஆதிபத்தியத்தில் வந்து எனக்கு கௌரவம் கிடைக்கல, அவளை என்ன சொல்கிறான்னா ஏதாவது நல்லது உள்ளதுக்கு எனக்கு பத்திரிக்கை கொடுக்கல அப்படிம்பா. ஊழ்வினை எப்படி வரும் தெரியுமா? நான் தான் தப்பு பண்ணிட்டேன், தெரியாமல் பண்ணிட்டேயா, இணையா செய்ய சொல்கிற, அதுக்காக காலமெல்லாம் வந்து என்னை ஒதுக்கி வச்சிருவீங்களா அப்படின்னா லேசாக ஆரம்பிடாமல் வந்து அவர் பத்திரிக்கை வந்து வா உன்னால் சாப்பிடு நல்லபடியாக போ அப்படின்ட்டுருங்க. இல்லைன்னா எனக்கு கொடுக்கலையே எனக்கு கொடுக்கலையேன்னு மாரடித்து உங்களை வந்து நாசம் பண்ணிடுவோம். அது கர்மாவாக உள்ளே வந்துவிடும். இதுதான் உண்மையான ஜோதிடம். இதுதான் உண்மையான ஜோதிடம். இப்படி தான் ஜோதிடம் வந்து சொல்லணும். இதுதான் இருக்கும், இப்படி தான் இருக்கும். சகோதர சகோதரிகளால் தான் உங்களுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா, வந்து 3, 4 பாதம் சித்திரை நட்சத்திரம் துலாம் ராசியில் இருந்தால் அது கர்மா. அந்த கர்மா எந்த ரூபத்தில் வரும்? அவமானம், சொத்து. இது யாரால் வரும்? உடன்பிறப்புகளால் வரும். வந்துருச்சா அவமானம் வந்துருச்சா, தொடச்செடுத்து போடு. போட்டுட்டு என்ன சொல்ல, என்னென்னு நாசமாக போங்க, இந்தாங்க இந்த சொத்து வேண்டாம், ஒன்று வேண்டாம். ஒரு பொண்டாட்டிக்கு தாலியை கட்டுங்க. கட்டி முடித்தவொடனே என்ன சொல்கிறான்னா, யோகம் தானாக வந்துவிடும். அவன் தான் எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு போயிட்டான். இன்னும் அவனை போய் ஏன் நோண்ட போறேன்னு ஊர்க்காரன் அங்கே இருக்கிறவன் கேட்டுருவான். ஒன்றும் வராது. தீர்வு என்பது இழத்தல், வெற்றி என்பது நீ கெட்டுகின்ற தாலியால் தான்.
சக்ஸஸாக வந்துடும், லைஃப் நல்லாயிருக்கும், பிரச்சனை இருக்காது, வாழ்க்கை வந்து வெற்றி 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 என்ற அமைப்பு இருக்கும். இது நம்மளுடைய தனிப்பட்ட முறையால் செஞ்சதுனால். அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா, இவங்க என்ன செய்யணும்னா, சித்திரை நட்சத்திரத்தில் வந்து 3,4 பாதத்தில் கிரகம் இருந்தால் ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாத பெருமானுக்கு மல்லிகைப்பூ மாலை போடணும். எப்போ ஸ்ரீரங்கம் வருஷத்தில் ஒரு 2 தடவைனாலும் ஸ்ரீரங்கம் போகணும். நல்லா வெளியே விற்றுட்ருப்பேன், எல்லாம் துளசியாக துளசியாக விற்றுட்ருப்பான். ஏன்னா அவருக்கு பெருமாளுக்கு துளசி தான் உண்டு. நல்ல மல்லிகைப்பூ மாலை வாங்கிட்டு உள்ளே போங்க, பெருமாளுக்கு போடுங்க அப்படின்னு சொல்லுங்கள். போட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கர்மா தீரும். ஸ்ரீரங்கத்தில் வந்து அடிக்கடி வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் போக கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பூந்தோட்டமாக பூஞ்சோலையாக உங்கள் கண் முன்னாடி அப்படி ஒரு வாழ்க்கை வரும். இந்த இழப்பீடும் அவமானத்தையும் சந்தித்து அதனால் வந்து என்ன சொன்னா கௌரவம் பாராமல் விட்டு கொடுப்பதனால் ஒரு பெரிய வெற்றி வந்து மனைவியாலும் குழந்தையாலும் நீங்கள் வாங்கக்கூடிய பூமியாலும் சூப்பராக இருக்கும் என்று கூறி செயல்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.